ஆபரேஷன் சிந்தூர் அதற்கும் பேனாவுக்குமான ஒரு தொடர்பை சொல்ல சொல்லியிருக்காங்க பேனா ஆபரேஷன் சிந்தூருக்கு உதவியாக இருக்கிறதா அப்படின்னா தமிழகத்தில் ஆமாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக இவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு தேசியவாதிகள் அதிகமாக கூடியிருக்கிற கூட்டமாக இருக்கிறது அதற்காகவும் ஒரு நோக்கம் சொன்ன உடனே பாரதியினுடைய ஜெய பேரிகை கொட்டடா ஞாபகம் வருது ஜெயபேரிகை கொட்டும் அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில் அவர் எதை பார்த்தாரோ தெரியல ஆனா அவருடைய விஷன் அப்படி இருந்தது அந்த விஷன் அதுல கடைசியில் அவர் சொல்லும் போது வேத வாழ்வினை கைப்பிடித்தோம் அப்படின்னு சொன்னார் ஜெயபேரிகை கொட்டிய பாரதி வேத வாழ்வை ஏன் கைப்பிடித்தோம் என்று சொல்ல வேண்டும் அப்படின்னா அது பெண்களுக்கு ஆண்களுக்கு என்று தனித்தனியாக எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு சமத்துவ சமுதாயத்தை பற்றி சிந்திக்கிற சமுதாயம் வேத வாழ்வு அப்படியானது என்பதால்தான் பாரதி வேத வாழ்வினை கைப்பிடித்தோம் அப்படின்னு சொன்னான் அந்த வேத வாழ்வினை கைப்பிடித்தோம் என்ற அவனுடைய கனவு இப்போது நிறைவேறி நிறைவேறியிருக்கிறது என்பதைத்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் காட்டுகதாக நான் நினைக்கிறேன் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரே நமக்கு பல செய்திகளை சொல்லிவிடுகிறது இது பெண்ணுக்கானது அப்படிங்கிறது இரண்டு நாட்கள் இரண்டு இரவுகள் இந்தியா மறக்க முடியாத யாருக்குமே ஒரு அது ஒரு பெருமிதத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தது அந்த நேரத்துல ரெண்டு நாளும் ஒரு வினாடியும் தூங்குவதற்கே இல்லை மாற்றி மாற்றி எங்கே புதிய தரவுகள் கிடைக்கும் எங்கே புதிய செய்திகள் கிடைக்கும் என்று பெண்களாகிய நாங்களும் அங்கே தூங்காமல் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமாகவும் நான் ஒரு விஷயத்த சொல்லணும் ஏன்னா என்னுடைய வீட்டிலே என்னுடைய குழந்தை ஒரு ஏசி ரூம்ல ரொம்ப சுகமாக தூங்கி கொண்டிருக்கிறாள் இந்த டிவியில அது ஓடிட்டே இருக்குது அந்த பக்கம் நாங்க இதை பார்த்து கொண்டிருக்கிறோம் பி என்ன சொல்றாங்கன்னு அதை பார்த்துட்டு இருக்கிறோம் இப்படியான ஒரு பரபரப்பான சூழ்நிலை நம்ம தேசத்துல இருக்கும் போது நம்முடைய பிரஜைகள் எப்படி இருக்கோம்னா ரொம்ப நிம்மதியா இருக்கிறோம் யாருமே அதை சிந்தித்து பார்க்க வேண்டும் ஏன்னா ஒரு போர் சூழல் ஏற்பட்டு இருக்கிறது ஆனா அந்த நேரத்திலும் நம்மாலே இங்கே நிம்மதியாக வாழ முடிகிறது அப்படின்னா இந்த படை வீரர்களுக்கு நாம் அந்த பெருமையை சொல்லித்தானே தீர வேண்டும் இந்த வேத வாழ்வுன்னு அது படை வீரர்களோடு கொண்டு வந்து சேர்க்கணும் பாருங்க படை வீரர்களாக ஆண்கள் மட்டும் பங்கெடுப்பது அப்படிங்கிறது எங்க வேணுமானாலும் இருந்திருக்கலாம் இந்தியாவிலே கிடையாது இந்த பாரத தேசத்திலே ரிக்வேதத்திலே பல போர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன அந்த போர்களிலே பெண்கள் பங்கு கொண்டார்கள் அப்படின்னு அந்த பெண்களுடைய பெயர்கள் அவர்கள் தளபதிகளாக இருந்தார்கள் அப்படின்னு அவர்கள் பெயர்களோடு இருக்கிறது பத்து நாடுகளோடு போர் நடக்கிறது அதிலே பெண்கள் தலைமை பொறுப்பிலே நின்று போராடி இருக்கிறார்கள் அந்த இடத்தை இன்றைக்கு நாம் மீண்டும் அடைந்திருக்கிறோம் அதுதான் இன்றைக்கு வேத வாழ்வு பாரதியினுடைய கனவு அது நிறைவேறி இருக்கிறது அப்போ நினைச்சு பாருங்க ராஷ்ட்ரபதி பவன்ல முப்படைகளின் தளபதியாக ஒரு பெண் உட்கார்ந்திருக்காங்க நம்மிடம் இந்த செய்தியை சொல்வதற்கு ரெண்டு பெண்கள் வந்தாங்க சோபியாவையும் வியோமிகாவையும் யார் மறந்துட முடியும் அந்த பெண்கள் வந்து நிற்கும் தான் இது ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறதுக்கான முழுமையான அர்த்தத்தை பெற்றது இந்த ஆபரேஷன் சிந்தூர் ரெண்டு விஷயங்களை உலகத்துக்கு சொன்னதாக பல விஷயங்களை நம்ம பேசினோம் இந்தியா எப்படிப்பட்டதுன்னு பெண்ணாக ஒரு பாரத தேசத்தின் பாரத பெண்ணின் பிரதிநிதியாக இங்கே நின்று கொண்டு நான் சொல்கிறேன் இது பாரத போர் அண்ணன் தம்பி சண்டை இல்ல ஒரு பெண்ணுக்கான நீதி அதே போல இன்றைக்கும் என் தேசம் பெண்களுக்கான நீதியாகத்தான் இதை நடத்தி இருக்கிறது இந்த நீதி என்றைக்கும் இருக்கிறது அது எப்படினா பெண்களுக்காக நாங்கள் எப்படி நிற்கிறோம் என்பதை தாண்டி எங்கள் தேசத்து பெண்கள் எப்படி நிற்கிறார்